Hi viewers, welcome to நம்ம சேனல். உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையுமே வெளியேற்றணுமா அப்படின்னா தினமும் காலையில் ஒரு டம்ளர் இதை மட்டும் குடிங்கங்க. அழுக்குகள் மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இன்னும் அற்புதமான நன்மைகள் நிகழ்கிறத உங்களால் பார்க்க முடியும். அது என்ன, அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிடுங்க. அன்றாடம் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளால் நம்ம உடம்புக்குள்ள டாக்ஸின்கள் தேங்கி கொண்டிருக்குது. ஒருவரது உடம்புல டாக்ஸின்களோட தேக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதனால் நோய் தாக்குதலும் அளவுக்கு அதிகமான அளவில் நாள்தோறும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ எப்படி தினமும் குளித்து நாம் உடம்பை வெளிப்புறத்தை சுத்தமாக வச்சுக்கிடுறோமோ அதே போல தான் உடம்பினுடைய உட்பகுதியவும் நாம் சுத்தமாக வச்சுக்கிட வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குதுங்க. அதுக்கு ஒரு சில பானங்கள் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குது. அதுவும் நம்முடைய வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சே நாம் மிகவும் எளிமையான முறையில் இந்த பானத்தை தயார் செஞ்சிடலாம். நம்ம உடம்புல டாக்ஸின்களானது கல்லீரல், சிறுநீரகங்கள் போன்றவற்றில் தான் அதிகமான அளவில் சேருது. ஏன்னா இவைகள் தான் கழிவு பொருட்களை பிரித்தெடுக்கக்கூடிய மிகவும் முக்கியமான பணியை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த உறுப்புகளின் செயல்பாடு பாதிக்கப்பட்டால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய சக்தி குறைந்து நோய் தாக்குதலினுடைய அபாயம் மிகவும் எளிமையான முறையில் அதிகரிச்சிருது. இதனை தவிர்க்க மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்த பொருட்களான பானங்களை நாம் தயாரித்து குடிப்பது ரொம்பவே சிறந்ததுங்க. இதனால் உடம்புல மூளை முடுக்குகளில் அங்கங்கே தேங்கி இருக்கக்கூடிய டாக்ஸின்கள் எல்லாமே நீங்கி நம்முடைய உடம்பு சுத்தமாவதோடு உடல் உறுப்புகளினுடைய ஆரோக்கியத்தையும் இந்த பானம் மேம்படுத்துது. அதை பற்றி இன்னைக்கு நாம் தெளிவான முறையில் பார்க்க போனோம். இங்கு சமையல் அறையில் ஏராளமான மருத்துவ குணங்களை தனக்குள்ளேயே கொண்டிருக்கக்கூடிய பொருட்களான ஜீரகம், சோம்பு, மல்லி போன்றவற்றை வச்சு தான் இந்த பானத்தை வந்து நாம் தயார் பண்ண போகிறோம். அந்த வகையில் வந்து நாம் தனித்தனியாகவும் இந்த பானத்தை நாம் தயார் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரெமெடிஸை வந்து நீங்கள் ஒன்றாவும் தயார் பண்ணி கொடுக்கலாம். இது ரெண்டினுடைய பயன்களும் பயன்பாடுகளும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நாம் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து ஜீரக தண்ணீர். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் நீரை ஊற்றி அதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நாம் ஜீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி வந்து கொதித்து நம்மளுடைய ஊற்றுன வெள்ளை கலராக இருக்கக்கூடிய தண்ணி வந்து ப்ரௌன் கலராக மாறுறது வரைக்கும் அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க.
அப்போந்தான் அந்த ஜீரகத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்படி கலர் வந்து சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே குளிர வைக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரெமெடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நாம் இந்த மெத்தடில் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அப்படி இல்லாத அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியில் வந்து அதே அளவுக்கு, அதாவது அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை எடுத்து போட்டு அதை வந்து நல்லா மூடி வச்சிடணுங்க. அதுக்கப்புறமா 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா ஜீரகத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இறங்கியிருக்கும். உங்களுக்கு வந்து எது ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிடலாம். ஜீரக பானத்தை வந்து நாம் வெது வெதுப்பான நிலையில் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா சீரக தண்ணீரை வந்து நாம் க்ரீன் டீ கூட சேர்த்தும் குடிக்கலாம். இன்னும் எளிய வழியாக நான் சொல்லணும்னா குடிக்கக்கூடிய தண்ணி கூட நீங்கள் நாள்தோறும் இந்த ஜீரகத்தை கலந்து குடிச்சிங்கன்னா போதும், உங்களுடைய ஆரோக்கியம் இன்னும் மேம்படுங்க. ஜீரக தண்ணீர் செரிமானத்தை மேம்படுத்துவதோடு செரிமான பிரச்சனைகளான வாயுத்தொல்லை, வயிறு உப்பிசம், வயிற்றுப்போக்கு, குமட்டல் இதில் எல்லாத்துலேயுமே இருந்து நமக்கு தேவையான நிவாரணத்தை அளிக்குது. ஜீரகம் கணையத்தில் நொதிகளினுடைய உற்பத்தியை தூண்டி செரிமானம் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறவும் இது உதவி செய்யுதுங்க. அடுத்ததாக வந்து நாம் பார்க்க போகிறது சோம்பு. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிடணும். இதில் வந்து 1ல இருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து 10 நிமிஷம் நாம் மூடி வைக்கணும். அதுக்கப்புறமா வடிகட்டினோம்னா நமக்கு தேவையான ரெமெடி ரெடி ஆயிடுச்சு. இந்த சோம்பு தண்ணீரை வந்து நம்ம காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லது தான். அதே போல் ஒவ்வொரு வேளை, அதாவது நாம் காலையில், சாயந்தரம், மதியம் இப்படி நாம் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா சோம்பு நீரை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா வாயு தொல்லை, வயிற்று உப்பிசம் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே ஓடி போயிடும். ஒருத்தவங்க சோம்பு தண்ணீரை தினமும் குடிச்சிட்டு வந்தால் அது செரிமான பிரச்சனைகளை நீக்குவதோடு துர்நாற்றமிக்க வாயு வெளியேறதையும் தடுக்குது. சோம்புல இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுவதோடு மட்டும் இல்லாமல் உயர் கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடியவங்களுக்கும் இது சரியான தீர்ப்பை அளிக்கக்கூடியதாக இந்த சோம்பு பானம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து உங்களுடைய வாய் வந்து துர்நாற்றத்தோடு இருக்குதா, அப்படிப்பட்டவங்க தினமும் சோம்பை வெறும் வாயில போட்டு மெல்லுவதோடு கொஞ்சம் போல் தண்ணியை குடிச்சிட்டு வந்தால் கூட போதுங்க. அதில் ஏராளமான மருத்துவ பண்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய வாய் துர்நாற்றத்தை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழித்து வாய் துர்நாற்றத்தை தடுப்பதோடு வாயை புத்துணர்ச்சியுடனும் இது வச்சுக்கிடுது. அதுக்கப்புறமா மாதவிடாய் காலத்தில் சில பெண்கள் கடுமையான வயிற்று வலி மற்றும் வயிற்று பிடிப்புகளால் அவதிப்படுவது இயல்பு தான். இதில் இருந்து விடுபட சோம்பு நீர் உதவிகரமாக இருக்குது. இன்னும் சில பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி பிரச்சனை இருக்கும். இந்த பானத்தை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிடாய் சுழற்சி வந்து மிகவும் சரியான முறையில் லீக் ஆகிரும். அதுக்கு அடுத்ததாக நாம் மூணாவதாக தயார் பண்ண போகிறது வந்து மல்லிங்க. இதுவும் சேம் தான். ஒரு பாத்திரத்தில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் அரை இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லியை சேர்த்து அதையும் நாம் ஃபஸ்ட்டு ரெண்டு மெத்தடில் எப்படி பார்த்தோமோ அதே போல் தான் ரெடி பண்ணணும். இந்த மல்லிலையுமே வந்து நம்முடைய செரிமானம், வாயு, வயிறு உப்பிசம் இது எல்லாத்தையுமே மேம்படுத்தக்கூடிய பொருட்கள் அடங்கி இருக்குது. மல்லி நீரில் உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்களை நீக்க உதவுவதோடு மட்டும் இல்லாமல் சருமத்தினுடைய ஆரோக்கியத்தையும் சருமத்தினுடைய அழகையும் மேம்படுத்தி காட்டக்கூடிய தன்மையும் இந்த மல்லிக்கு இருக்குது. ஒருவரது உடம்புல டாக்ஸின்கள் அதிகமாக இருந்தால் அதுவே அவங்களுடைய அழகையும் பாழாக்கிறது. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து தினமும் மல்லி நீரை நீங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா விரைவிலேயே உங்களுடைய அழகும் வந்து பேணி காக்கப்படுதுங்க. மல்லி நீரை வந்து நம்ம காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுலையோ அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்பு நாளும் குடிக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் மட்டும்தான் இந்த மல்லி நீரை வந்து குடிக்க வேணும். ஆனால் நாம் மேல் பார்த்த சீரக தண்ணீரும் சோம்பு தண்ணீரும் அப்படி இல்லைங்க. நம்ம எப்போ வேண்டும்னாலும் குடிச்சுக்கிடலாம். இந்த மல்லி தண்ணீர் வந்து நம்ம குடிக்கிறது மூலமாக உங்களுக்கு எண்ணெய் பசை சருமம் மற்றும் முகப்பரு சருமம் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதில் இருந்து ரிலீவ் ஆகிட முடியும். அதுக்கு அடுத்ததாக இந்த மூணையும் வந்து நம்ம இன்னொரு பெஸ்ட் மெத்தட் பார்த்துடலாம். இந்த மூணையும் சமமான அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு அதை நாம் இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி சுடுதண்ணியில் போட்டு நீங்கள் கலந்து குடிக்கலாம். இது எல்லாத்தோட பயன்களும் ஒரே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ பதிவு உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள். Thank you.